ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை வந்துட்டு எப்படி சுலபமாக நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கலான்னு பார்க்கலாங்க. இந்த வாழைப்பூ சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்துட்டே நம்ம நிறையா பேர் வாங்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் சுத்தம் பண்ணலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ நம்ம எடுத்துட்டு இந்த அடியில் இருக்கிற சிகப்பு மட்டையை வந்து லைட்டாக தூக்கி அந்த பூவோடு நம்ம கையில் சேர்த்து இந்த மாதிரி பிச்சோன்னா அந்த சிகப்பு மட்டையும் அந்த பூவோடு சேர்ந்து வந்துருங்க. ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துறாதீங்க. தனித்தனியாக எடுத்தால் தான் நம்ம சுத்தம் பண்ணுற கஷ்டம். இந்த மாதிரி அந்த சிகப்பு மட்டையை லைட்டாக தூக்குனீங்கனாவே அந்த பூவோடு சேர்த்து இழுத்தீங்கனாவே ரெண்டும் சேர்ந்து வந்துருங்க. இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக முக்கால்வாசி பூவை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த மட்டையை ஜஸ்ட் இந்த மாதிரி மட்டை தூக்குனிங்கனாவே சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சுட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த மட்டையோடவே சேர்த்து எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை கலரில் முக்கால்வாசி பூ வந்தாலுமே நம்மளுக்கு நம்ம மட்டையோடு சேர்ந்து தான் வருங்க. கொஞ்சம் மெதுவாக பொறுமையாக அந்த மட்டையோடு சேர்த்து எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நம்மளுக்கு வந்து மட்டையோடு சேர்ந்து தான் வருங்க. இதுக்கு அது இதுக்கப்புறம் மட்டும்தான் நம்ம தனித்தனியாக கட் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரி இதையெல்லாம் அப்படியே போட்டுக்கலாங்க. அப்படியே நம்ம கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த பூவையும் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாங்க, சின்னதாக வந்தாலும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை வந்து கையில் லைட்டாக அப்ளை பண்ணிட்டா அந்த தொவுரு வந்துட்டு கையில் ஒட்டாதுங்க. அதுக்கு தான் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணலாங்க. எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சிகப்பு மட்டையை வந்து லைட்டாக இப்படி மேலே தூக்கி விட்டிங்கனாவே அந்த பூ வந்து தனியாக மேலே வந்துருங்க. அப்படியே பிச்சு எடுத்துக்கலாம். பிச்சு எடுத்துட்டு நம்ம வந்துட்டு உள்ளங்கையில் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னாவே அந்த பூ வந்து கசங்கி அந்த நார் எடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் உள்ளங்கையில் தேய்ச்சி எடுத்துட்டு அந்த நாரையும் அந்த கண்ணாடி மாதிரி இருக்குதுல்ல அந்த ரெண்டையும் எடுத்துடணும். அந்த நார் ப்ளஸ் அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற தோல், இந்த ரெண்டையும் எடுத்துருங்க. இந்த ரெண்டு இருந்தால் தான் கசக்கும், ரொம்ப தொவுரடிக்கும். ரெண்டையுமே எல்லாத்துலேயுமே க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் அந்த சிகப்பு மட்டையை மேலே தூக்குனிங்கன்னா அந்த பூ வந்து அப்படியே மடல் மடலாக மேலே வந்துடும். அப்படியே நீங்கள் பிச்சை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் போட்டு கசக்கி எடுத்துட்டு அந்த நாரையும் அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து சீப்பு சீப்பாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அரியறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அரியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் அல்லது வந்து லெமன் ஏதாவது ஒன்று இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த பூவையெல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு துவறு ஃபுல்லாகவே எடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக தண்ணிக்குள்ளே போட்டே தான் ஆகணும். போட்டால் தான் நல்லா வந்துட்டு அந்த துவரை எடுத்து நம்மளுக்கு வந்து வாழைப்பூ வந்து கசக்காமல் இருக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி சுத்தம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நாளை காலையில் சமைக்கிறீங்கன்னா ஒரு நம்ம குண்டாவிலையோ கவர்லேயோ போட்டு தயிரோ எலுமிச்சம்பழமோ ஒரு சொட்டு மட்டும் புழிஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நாளை காலையில் சமைச்சிக்கலாம். அதே வந்துட்டு இப்போ சுத்தம் பண்ணி இப்போவே நீங்கள் சமைக்கிறீங்கன்னா நம்ம அந்த இட்லி பாத்திரத்தில் தயிரும் லெமனும் விட்ட தண்ணியில் இருந்து நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி கத்திலையோ கட்டர்லையோ இல்லை வந்து அருவாமனையிலையோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அந்த மாதிரி சீப்பு சீப்பாக சுத்தம் பண்ணி வச்சாதான் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாலஞ்சை கூட சேர்த்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ண கட் பண்ண பண்ணவே நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்கிற துவறு ஃபுல்லாகவே போகும். நம்ம அந்த குட்டியாக கடைசியில் இருக்கிறதையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உதிரி உதிரியாக இருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் ஒன்றா ரெண்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு சீக்கிரமாகவே கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அரிய அரியவே இந்த மாதிரி அந்த தயிர் தண்ணிக்குள்ளேயோ மோரோ இல்லை வந்து எலுமிச்சம்பழம் ஏதாவது சாறு புழிஞ்சதை குள்ளே வந்து நம்ம இந்த கட் பண்ணதை உள்ளே போட்டால் தான் அந்த துவறு ஃபுல்லாக எடுத்தால் தான் இந்த வாழைப்பூவில் இருக்கிற கசப்பு தன்மையும் துவரும் போகுங்க. கண்டிப்பாக இதை வந்துட்டு ரெண்டு டைம் நல்லா தண்ணியில் வந்து நம்ம கட் பண்ண வாழைப்பூ வந்துட்டு தண்ணியில் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு டைமாவது வாஷ் பண்ணிங்கன்னா தான் அந்த துவரே நம்மளுக்கு அடிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி குக்கரில் வந்துட்டு எப்படி valaipoo poriyal செய்யலான்னு பார்க்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம valaipoo poriyal செய்யும்போது நறுக்கு நறுக்குன்னே இருக்கும். அந்த நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் இருக்க தான் இந்த மாதிரி குக்கரில் செய்கிறேங்க. குக்கரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ போட்டு மஞ்சத்தூள் ஒரு கா ஒரு கால் டீஸ்பூனுங்க, தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி வந்துட்டு ஒரு கா டம்ளர்லேருந்து அரை டம்ளர் தண்ணிக்கு மட்டும் வச்சுருங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணியாட்ட போயிடும். அப்புறம் இந்த தண்ணி வடித்தா எல்லா சத்து போயிருங்க. கரெக்டாக தண்ணி ஒரு கா டம்ளர் மட்டும் ஊற்றுனீங்கனாவே நல்லா வெந்து வந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் மட்டும் விட்டு எடுத்துருங்க. அந்த நறுக்கு நறுக்குனே இருக்காது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து சுத்தமாகவே சும்மா மறுபடியும் நம்ம தாளிக்கும் போது ட்ரை ஆகிற அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்துட்டு ஒரு பேனில் எப்பவும் போல் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு வரமிளகா வந்து நான் இன்றைக்கி ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து நல்லா வேக விட்டு வச்சுருக்கிற இந்த வாழைப்பூ வந்து நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும். அதனால் வந்துட்டு ஜஸ்ட்டு நம்ம வந்து பேனில் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து காரத்துக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் பொடி வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. நீங்கள் வேணால் மிளகுத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முட்டை ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா முட்டை பொரியல் மாதிரி சூப்பராக இருக்குங்க. முட்டை ஆட் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் முட்டை வேண்டாம் அப்படின்னா தேங்காய் பூ ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் நம்ம குக்கரில் ஆட் பண்ணுறதுனால. இந்த வாழைப்பூ நம்ம சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனித குலத்தையே ஆட்டி படைக்கிற இந்த சர்க்கரை நோய் வந்துட்டு இந்த வாழைப்பூ நம்ம சாப்பிட்றனால கணையை வந்து சுரக்கிறத வந்துட்டு அது கட்டுக்குள்ளே வச்சு நம்மளோட சர்க்கரை அளவும் வந்து கட்டுப்பாடாக இருக்குமாமாங்க. அதனால் சுகர் பேஷண்ட் வந்து வாரத்தில் ஒரு நாளைக்கு வாழைப்பூ வந்து எடுத்துக்கலாங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாங்க. கர்ப்பப்பை கோளாறுகள்லாம் வந்து நல்லா சரி செய்யுதுங்க. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளைக்காவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறவங்களாம் வாழைப்பூ எடுத்துக்கலாங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது வந்து நல்லாவே வாழைப்பூ நம்ம எடுத்துக்கிறனால பைல்ஸ் பிரச்சனையும் வந்து சரியாகுதாமாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே க்ளீன் பண்ணி சமைச்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.